Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பள்ளிகளில் Springboard Maker Lab on Wheels Initiative நிகழ்வுக்கான வாகனம் துவக்கி வைத்த கோவை மாவட்ட ஆட்சியர். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் இன்ஃபோசிஸ் நிறுவனத்தார் இணைந்து Springboard Maker Lab on Wheels Initiative நிகழ்வை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் நடத்துகின்றனர். அந்த நிகழ்வுக்கான வாகனத்தை கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தொடங்கி வைத்தார். இதில் அசோகபுரம் மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இன்ஃபோசிஸ் நிறுவனத்தார் பயிற்சி அளித்தனர். மேலும் அசோகபுரம் மேல்நிலைப்பள்ளி, ஒத்தக்கால் மண்டபம் அரசு மேல்நிலைப்பள்ளி, மேட்டுப்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் வேட்டைக்காரன் புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளுக்கு இந்த வாகனம் சென்று மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளனர். இந்த துவக்க விழா கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வள மேற்பார்வையாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.